வீட்டுக்கு இங்கே சுதா வராங்க ஸ்ருதியை பார்க்குறதுக்காக. உள்ளே வந்த சுதாவை பார்த்துட்டு வாங்க சம்மந்தி உள்ளே வாங்கன்னு சொல்லி இங்கே கூப்பிட்றாங்க. விஜயாவும் வாங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கும்போதே இங்கே வீட்டுக்குள்ளேருந்து ஸ்ருதியும் வராங்க. அம்மா வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே வரும்போது அச்சா எங்கம்மான்னு சொல்லி கேட்க, அப்பா பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வந்து அண்ணாமலையும் வந்து உட்காடுறாங்க. வாங்க எப்படி இருக்கீங்கன்னு விசாரிச்சுட்டு வந்து உட்காரும்போது சுதா வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்து சம்மந்தின்னு சொல்ல, அப்படியா என்ன விஷயம், இங்கே ஸ்ருதி ஓப்பன் பண்ண போகிற கடையை பற்றி ஏதாவது பேச போகிறீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்க, இல்லை நம்ம மாப்பிள்ளையும் கூட இப்போது வேற ஒரு இடத்துல வேலைக்கும் பார்த்துட்டு இருக்காரு, அதுவும் இல்லாமல் ஸ்ருதி இப்போ மாப்பிள்ளைக்காக தான் இந்த பிஸ்னஸே ஆரம்பிச்சிருக்கா, மாப்பிள்ளை இந்த பிஸ்னஸை ஒழுங்காக நடத்தணும்னு தானே நானும் என் ஹஸ்பண்டும் ஆசைப்படுவோம். அவர் இன்னமும் மற்றவங்களுக்கு கீழே போய் வேலை பார்க்குறது எனக்கும் அவருக்கோ விருப்பம் இல்லை, என் ஸ்ருதிக்குமே விருப்பம் இல்லைன்னு சொல்லும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, அம்மா யாரையும் கம்பல் பண்ணி என்னுடைய இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரணும்னு நான் விருப்பப்படலை, அவங்க அவங்க விருப்பம்தாம்மா, அது எங்கள் ரவியாக இருந்தாலுமே சரி நான் ரவியையும் கம்பல் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அவன் என் விஷயத்தில் எனக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்கானோ அதே சுதந்திரத்தை தான் அவனுக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவனை நான் என் கட்டுக்குள்ளே வைக்கணும்னு நான் ஒருபோதும் நினைக்கல, ஆனால் அவனுக்குன்னு ஒரு தனித்துவம் வேணும்னு ஆசைப்பட்றேன். என் ஆசையை அவன் புரிஞ்சிட்டு வந்தால் நான் சந்தோஷப்படுவேன், வரலனாலும் நான் அதை பற்றி இனி எதையும் நான் பேச போகிறதும் இல்லை, தயவு செஞ்சு இனி இந்த விஷயத்தை பற்றி நீ பேசாதன்னு சொல்ல, என்ன ஸ்ருதி இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டேன், அது நீயும் இங்கே ரவிக்காக ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே, அந்த ரெஸ்டாரண்ட்டை ரவி வந்து பார்த்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்ல, அம்மா அதை பற்றி இப்போ எதுவும் பேச வேணாமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே நின்றுகிட்டு இருக்க ரோஹிணியை வந்து கண்ணை காட்டுறாங்க. என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, என்கிட்ட பணத்தை மட்டும் வாங்கினா பத்துமா, இந்த இடத்துல எனக்காக நீ பேசக்கூட மாட்டியான்னு சொல்லி அங்கே சுதா ரோஹிணியை பார்த்து கண்ணை காட்ட, உடனே ரோஹிணி அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு எங்கள் ஸ்ருதிக்கிட்ட, என்ன ஸ்ருதி உங்கள் அம்மா உங்கள் நல்லதுக்காக தானே யோசிப்பாங்க, நீங்களே இப்படி சொன்னால் எப்படி, அதுவும் இந்த பிஸ்னஸ்க்காக அவங்களும் ஓரளவுக்கு அமௌண்ட் போட்டிருக்காங்கல்ல, தயவு செஞ்சு இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ரவியை உங்கள் பக்கம் கூப்பிட்டா நல்லா தானே இருக்குன்னு சொல்ல, இல்லைங்க ரவியை என் பக்கம் வரவழைக்கிறத பற்றி நான் இனி எதை பற்றி பேச போகிறதே கிடையாது, நீங்களே இதை பற்றி பேச வேணாங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ரோஹிணி அமைதியாயிடுறாங்க. அதெல்லாம் வெளியே நின்று கேட்டுக்கிட்டு இருக்க ரவி உள்ளேயும் வராங்க. வாங்க ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டே உள்ளேயும் வராங்க எங்கள் ரவியும். வந்த ரவி வாங்க மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே ரவியை வந்து பார்த்துட்டு நான் இந்த விஷயமா தான் பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லும்போது, நீங்கள் பேசின எல்லா விஷயத்தையும் நான் காதால கேட்டேன்னு சொல்ல, ஸ்ருதி இப்போ எனக்காக இவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து வந்ததே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இவ்வளோ தூரம் எனக்காக பண்ணுறவளுக்கு நானும் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட மாட்டேனா, நேத்தோடைய ரெஸ்டாரண்ட்லேருந்து என்னால் முழுசாக வெளியே வர முடியலைனாலும் அப்பப்போ நான் எங்கள் ஸ்ருதியோடைய ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துப்பேன், அதை பற்றி நீங்கள் எந்த ஒரே பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷமாப்ல, ஆனாலும் நீங்கள் முழுசாக வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அங்கே ஸ்ருதி மட்டும் அதை தனியாக இருந்து பார்த்துக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு ரவியும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ஆண்டி, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு இருக்க எங்கள் சுதாவும், எத்தனையோ பேர் எங்கள் ஹஸ்பண்டுக்காக என்னென்னமோ செய்கிறாங்க, ஆனால் இங்கே பார்த்தீங்களா உங்கள் ஒய்ஃப் உங்களுக்காக நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்றதுக்காகவும் உங்களுடைய ஆசைக்காகவும் இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அப்படிப்பட்ட ஸ்ருதிக்காவது நீங்கள் கண்டிப்பாக வரணும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சுதா இங்கேருந்து கிளம்பி போக ஏண்டா உனக்காக இவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக நீ ஏதாவது நாலு வார்த்தை பேசியிருக்கலாம்ல. நீங்கள் விஜயா ரவியை பார்த்து தட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, அதை மற்றவங்களுடைய விருப்பம், அவங்க பணம் கொடுத்தாங்கன்றதுக்காக இப்போ அவங்க அடிமைப்படுத்துகிற மாதிரி தானே இருக்குன்னு சொல்ல. கரெக்டாக சொன்னீங்க அங்கிள், கண்டிப்பாக இங்கே ரவி கவலைப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. நிச்சயமாக அவங்க பணம் கொடுத்ததை சுட்டி காட்டாத மாதிரி இனி நான் பார்த்துக்கிறேன், இனி அவங்களோட பணத்தை நானே திருப்பி கொடுத்துறேன்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்லிட்டு போகிறாங்க. ஏ ஸ்ருதி நில்லு அப்படின்னு எங்கள் ரவி சொல்ல, என்ன ரவின்னு கேட்க, அவங்களுக்கு எப்படி இந்த பணத்தை நீ திருப்பி கொடுப்பேன்னு சொல்லி கேட்க, அவங்க பணம் கொடுத்தாங்க, அதில் நான் ஆரம்பிச்சுன்றதுக்காக தானே நீ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரமாட்டேன்ற ஒரு முடிவில் இருந்த, இப்போ எனக்காக அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன்னு வேற சொல்கிறேன். இல்லை இல்லை ரவி, உன்னுடைய மனசு சங்கடத்தோட நீ அங்கே வந்து இருக்க வேணாம். அது முழுக்க முழுக்க இங்கே அம்மா அப்பா பணத்தை கொடுத்த பணம் தானே நினைக்கிறேன். என்கிட்டையும் நான் சேவிங்ஸில் வச்சுருக்கேன். நான் ஒரு தனியாக ஸ்டூடியோ ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உனக்கு ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம்னு எனக்கு தோணுது. அதனால் நான் என்கிட்ட இருக்க பணத்தை நான் அவங்கக்கிட்ட கொடுக்க தான் போகிறேன். இனி அவங்களால எந்த பிரச்சனையும் வராது. இதை நான் உனக்காக ஆரம்பிச்சு தான் இருக்கட்டுமேனு எங்கள் ஸ்ருதி சொல்லும்போது, ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு நிமிஷம் ரொம்ப அதிர்ந்து போய் எங்கள் ரவியும் பார்க்குறாங்க. அதுக்கு இங்கே ஸ்ருதியும் சொல்கிறாங்க, ஏன் முத்துவுக்காக மீனா இங்கே கார் வாங்கி கொடுக்கல, மீனாவுக்காக எங்கள் முத்து ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கல, அது போல தான் இதுவும். உனக்காக நான் இதை செய்கிறேன், நீ எனக்காக இதை ஒரு நாள் என்னைக்காவது திருப்பி செய்ய மாட்டியா என்ன, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டதும் ரவி எதுவுமே திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸ்ருதி நேராக மேலே மாடிக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு தான் அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அச்சா எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, நான் பிஸ்னஸ் விஷயமா வெளியே வந்திருக்கமான்னு சொல்லும்போது, இல்லை வி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, ரோஹிணி ஏதாவது அங்கே வீட்டுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்க, இவ எதை பற்றி கேட்குறான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு, ஆமாம்மா ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்குறதுக்காக வீடு வரைக்கும் வந்துட்டு போனா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்களோட இந்த கான்டாக்ட் வச்சுக்கிறதுல இந்த வாசுதேவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. சுதா தான் ரோஹிணியை தான் பக்கம் இழுத்தா எப்படியாவது இங்கே ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணலாம், அந்த வீட்டிலேருந்து ரவி ஸ்ருதியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே கொஞ்ச நாளைக்கு வாசுதேவனும் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் வாசுதேவனுக்கு அந்த விஷயம் பிடிக்காதனால ஸ்ருதிக்கிட்டே சொல்லிடுறாங்க. ஸ்ருதி இந்த விஷயத்தை கேட்டதும் ரொம்ப கோவத்தோட கீழே வரவும் செய்கிறாங்க. கீழே வந்த ஸ்ருதி அங்கே நின்றுட்டு இருக்க ரோஹிணியை பார்த்து, ரோஹிணி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்தப்போ உங்ககிட்ட கண்ணை காட்டினதையும் நீங்கள் அவங்களுக்காக பேசினதையும் நான் பார்த்தேன். நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் அடங்கி போகிறவங்களும் கிடையாது. அப்படி பார்க்கையில எனக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்தது. இப்போ தானே அதுக்கான சந்தேகமும் எனக்கு புரியுதுன்னு சொல்ல, என்ன சொல்ல வரேன்னு விஜயா கேட்க, ஆமாம் ஆண்டி, என்கிட்ட ஒரு நாள் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கடன் கேட்டாங்க. அதுவும் யாருக்கு? உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. இங்கே நகை விஷயத்தில் ஏமாந்ததுனால ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீங்கள் கேட்டீங்கல்ல, அதுக்காக தான் அந்த பணத்தை என்கிட்ட கேட்டாங்க. நியாயமான விஷயமா தான் நானே கொடுத்துருப்பேன். அதுவும் உங்களுக்கு எதுக்காக அவங்க கொடுக்கணும்? அவங்க விருப்பப்பட்டு அந்த நகையை மற்றவங்கள்ட்ட ஏமாந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறத நினச்சி அவங்கக்கிட்ட இந்த பணத்தை வாங்கணும்னு நினச்சிங்க. உங்களை சமாதானப்படுத்துறதா நினச்சி அவங்க என்கிட்ட பணத்தை கேட்டாங்க. நான் இல்லைன்னு சொன்னதுனால எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட போய் கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த எங்கள் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்ன விஷயத்தை கேட்ட உடனேயே எங்கள் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்ன விஷயத்தை கேட்டதும் விஜயா பயங்கர ஷாக்காக, என்ன சொல்கிற, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்க, இல்லை ஆண்டி அது வந்து அன்னைக்கு கடன் யார்கிட்ட போய் பணம் கேட்குறதுனே தெரியல, திடீர்னு எனக்கு ஸ்ருதியோட அம்மா தான் எனக்கு நினைவுக்கு வந்தாங்கன்னு சொல்ல, உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இப்படி எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடாதுன்னு, அதை தாண்டி நீ கடன் வாங்கியிருக்க, என்ன இப்போ நீ அவங்க கிட்ட அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டியா அப்படின்னு விஜயா சத்தம் போடவும் செய்கிறாங்க. இல்லை ஆண்டி அது வந்துன்னு சொல்லும்போது, ஏங்க உங்களுக்கு பணம் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, நியாயமான விஷயமா தான் நான் கொடுத்துருப்பேன், அதை தாண்டி நீங்கள் அந்த பணத்தை ஆண்டிகிட்ட கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் நீங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட போய் சொல்லி வெளியில் கடன் வாங்கினதா சொல்லி எங்கள் அம்மா கிட்டே கடன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க இல்லையா, இப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் செய்ய வேண்டிய நிலைமையில இருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க எங்கள் ரோஹிணி எதுவுமே பேச முடியாமல் நின்று அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. ஏற்கனவே இந்த வீட்டில் மனோஜுடைய பிரச்சனை, ராஜாராணி பிரச்சனைன்னு இதனால் பல இதுவும் அசிங்கப்பட்ட எங்கள் மனோஜ் திரும்ப ரோஹிணியாலே அசிங்கப்பட்டு நிற்க தான் செய்கிறாரு. ரோஹிணி வந்துட்டு நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்லி நீ நான் எதுக்குங்க கேட்கணும், ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீங்கள் திருப்பி கொடுங்க நான் கேட்கறதுக்காக வரல, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்களே இது உங்களுக்கு தப்பாக தெரியலையா, நீங்கள் செஞ்சதே தப்பு, இதில் ஆண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறது அதை விட பெரிய தப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ரோஹிணி கண்ணா பின்னான்னு ரெண்டு பேருமே திட்ட தான் செய்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ தானே தெரியுது. இப்போ எதுக்காக அவங்க உங்ககிட்ட பணத்தை கொடுத்து நீங்கள் அவங்க சொல்கிற மாதிரி நடந்துக்கணும்னு ஏற்கனவே என்னை அந்த வீட்டுக்கு எங்கள் என்னையையும் ரவியையுமே கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இப்போ அதுக்கு தான் உங்களை ஆளை செட் பண்ணியிருக்காங்களோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அண்ணாமலை இதை கேட்டு அதிர்ந்து போக இருக்கும் இருக்கும் பார்லர் அம்மா அதெல்லாம் செய்யக்கூடிய ஆள் தானேன்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. முத்த தேவையில்லாமல் இதெல்லாம் பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்கன்னு எங்கள் ரோஹிணி சொல்ல, இல்லைங்க எனக்கும் அதுதாங்க எங்கள் ஸ்ருதி சொல்கிறதாங்க என்னமோ சரியாக தோணுது, நிச்சயமாக அதுக்காக தான் நீங்கள் பணத்தையும் வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு தோணுது. பணத்தை வாங்கிட்டு வந்தது உங்களுடைய கடன் சூழ்நிலையாக இருக்கலாம், ஆனால் அதை அவங்க தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் தோணுது. உண்மையை சொல்லுங்கள், அதுக்காக தானே நீங்களும் அமைதியாக போயிட்டுருக்கீங்கன்னு சொல்லி ரோஹிணியை பார்த்து மீனாவை கேட்க எதுவுமே பேச முடியாமல் எங்கள் ரோஹிணியை தலை குனிஞ்சபடி நிற்க எங்கள் விஜயாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏண்டி ஏன் பிள்ளைய என்கிட்டேருந்து பிரிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துடுச்சா? அந்த அம்மா சொல்கிறாங்கன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவேல அந்த குடும்பத்தை என்னால் பிரிக்க முடியாதுன்னு உன்னால் சொல்ல முடியாதா என்ன அப்படின்னு சொல்ல, ஆண்டி இப்போ நீங்கள் எதுக்கு கோவப்படுறீங்க? என்னமோ எங்கள் அம்மா சொல்கிறதுனால நான் ரவியை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கே போயிடுவேன்னு நினைக்காதீங்க, எப்போதுமே நான் ரவி கூட இதே வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லவும் செய்கிறாங்க ஸ்ருதியும். ஸ்ருதி சொல்லிட்டு போகிறது மட்டும் இல்லை, இதுதான் கடைசி ரோ ரோஹிணி உங்களுக்கு, இதுக்கப்புறமா எங்கள் அம்மா அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கன்னு எதையுமே நீங்கள் கேட்டுக்கிட்டு இங்கே வந்து பேசவும் கூடாதுன்னு சொல்லிட்டு போக, இப்போ தானே எனக்கே புரியுதா அன்னைக்கு எதுக்காக நீங்கள் நீத்துவா பார்க்குறதுக்கு ஹோட்டலுக்கு போனீங்கன்னு அப்படின்னு எங்கள் ஸ்ருதியை அவமானப்படுத்த தான் செய்கிறாங்க. அதனால் எங்கள் விஜயாவும் பயங்கர கோபத்தில் இங்கே பார், என்ன என் மனோஜ் கூட உன்னை சந்தோஷமாக சேர்ந்து வாழ வச்சிருக்கதே பெரிய விஷயம், அதையும் தாண்டி என் பையன் ரவியையும் இந்த வீட்டு மருமகளான ஸ்ருதியையும் இந்த வீட்டை விட்டு பிரிக்கணும்னு ஏதாவது நினச்சேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாதுன்னு சொல்லி இங்கே கண்ணா பின்னான்னு திட்டிட்டு தான் விஜயா போகிறாங்க. இங்கே ரோஹிணியை பார்த்து முத்துவும் மீனாவும் இதெல்லாம் எப்போதுமே திருந்தாத ஜென்ம மீனா வா மீனான்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு முத்துவும் போக இங்கே திரும்ப திரும்ப ரோஹிணி அவமானப்படுறதே வேலையாகவும் இருக்குது.
கொஞ்ச நேரத்திலே ஸ்ருதி ரொம்ப கோவமாக வெளியே வராங்க.
வெளியே வந்த ஸ்ருதி, இந்தாங்க ரோஹிணி பணம் அப்படின்னு எங்க ரோஹிணி கிட்ட நீட்ட, இங்கே எதுவுமே புரியாமல் ரோஹிணி பார்க்க, என்ன ஸ்ருதி என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மீனா கேட்குறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, இவங்க தான் பணம் கொடுத்தா எந்த வேலைனாலும் செய்வாங்களே, அப்போது அதனால தான் நானே இந்த பணத்தை கொடுக்குறேன். இனிமேல் இந்த வீட்டில் யார் மனசையும் மாற்றணும் இல்லை எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்காதீங்க, அதுக்கு தான் இந்த பணம், முதல்ல இதை பிடிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக அந்த பணத்தை எடுத்து ரோஹிணி கையில் திணிச்சிட்டு, இதை விட அவமான பேர் எதுவுமே ரோஹிணிக்கு இல்லைன்ற மாதிரி எங்கள் ஸ்ருதி திருப்பி பதிலடி கொடுத்துட்டு போகத்தான் செய்கிறாங்க.